Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஸ்டீமரில் குட்டி பவுல் இது மாதிரி வரிசலாக ஒரு நாலஞ்சு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் இலை இருந்ததுன்னா கட் பண்ணி போட்டுக்கோங்க, இல்லாட்டி கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. தடவிட்டு ஒரு ஒரு முட்டையாக ஒரு ஒரு பவுலையும் உடச்சி ஊற்றிக்கங்க. இப்போ நான் நாலு பவுலில் நாலு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். இது மாதிரி ஊற்றிட்டு இப்போ இது மேலே ரெண்டு பச்சை மிளகாவை பொடிசாக கட் பண்ணி முட்டை மேலே லைட்டாக பரவலாக தூவிடுங்க. தூவிட்டு சின்னதாக ஒரு வெங்காயத்தையும் பொடிசாக கட் பண்ணி மேலாப்பில் அப்படியே தூவிடுங்க. எல்லா முட்டைகள் மேலேயுமே இதே மாதிரி தூவிட்டு இப்போ இதோட ஒரு சிட்டிகை அளவு மிளகுத்தூள், நம்ம டேஸ்ட்டுக்கு தான் சேர்க்குறோம். முட்டை மேலே எல்லாத்துலேயுமே ஒரு சிட்டிகை மிளகுத்தூள், மஞ்சத்தூள், உப்பு லைட்டாக மேலாப்பில் அப்படியே தூவிடுங்க. தூவிட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணியும் அப்படியே தூவி விட்டுடுங்க. கூடவே கேரட் கொஞ்சம் துருவி சேர்த்துக்கங்க. சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இது மாதிரி லைட்டாக மேலே அப்படியே தூவிடுங்க. தூவிட்டு இப்போ அப்படியே மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். அப்படியே வெந்து வரட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய மாவை கலந்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் முக்கால் கப் அளவுக்கு கடலை மாவு, கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கங்க, முட்டை சேர்த்து செய்கிறதுனால. கூடவே கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணி தூவி நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கொஞ்சம் திக்காக கலந்துக்கங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் திக்காக இது மாதிரி கலந்து எடுத்துக்கங்க. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் நல்லா ஒட்டி பிடிக்கும். அதனால் தண்ணி அதிகம் சேர்த்துறாமல் திக்காக கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சரியாக அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு மூடி வச்சு முட்டையை திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ அப்படியே பவுல் எடுத்து வெளியே வச்சு லைட்டாக ஆறட்டும். இது மாதிரி ஓரளவுக்கு ஆறினதும் இதை அப்படியே லைட்டாக விரலால் எடுத்து விட்டிங்கனாலே ஈஸியாக எடுக்க வரும். பாருங்கள், ஓரங்கள் சுற்றி கேப் விழுது பாருங்கள். இப்போ அப்படியே திருப்பி விட்டு தட்டி விடுங்க. பவுலில் அடியில் நம்ம இலை போட்டதுனால பவுலில் அதிக அளவில் ஒட்டாது. பாருங்கள், இலையை அப்படியே எடுத்துடுங்க. எடுத்துட்டு இதை அப்படியே நம்ம கலந்து வச்ச மாவில் நல்லா டிப் பண்ணி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதே நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி கூட மாவில் டிப் பண்ணி எடுத்து பொரித்து எடுக்கலாம். பாருங்கள், நல்லா முழுகிற அளவுக்கு முக்கி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கு நான் ஆல்ரெடி ஏற்கனவே எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருந்தேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ அத்தனை சேர்த்துக்குங்க. நான் ரெண்டு ரெண்டாக போட்டு பொரித்து எடுக்கிறேங்க.
ஒரு பத்து செகண்ட் ஆன பிறகு இன்னொன்று போடுங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ ஒரு சைடு வெந்து செவந்ததும் அப்படியே திருப்பி விடுங்க. நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே வச்ச முட்டையோட, முட்டையில் நம்ம எல்லாமே வெங்காயம், கேரட், பச்சை மிளகா, மசாலா எல்லாமே சேர்த்துருக்கோம். சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம எப்பயுமே முட்டையை அப்படியே வேக வச்சு அதை ரெண்டாக கட் பண்ணி மாவில் போட்டு டிப் பண்ணி எடுத்து எண்ணெயில் போட பார்த்து அது கொஞ்சம் வெடிக்கிற மாதிரி பயம் இருக்கும். ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா பர்ஃபெக்டாக ரவுண்டாக ஷேப்பில் அருமையாக பொரிஞ்சு வரும். வெடிச்சிடும்ன்ற பயமும் இருக்காது. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் புதுசாக ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதே முட்டை பீசஸை ரெண்டாக கட் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். நல்லா மெலிசாக கட் பண்ணியிருக்கேன். கத்தியால் கட் பண்ணாலே ஈஸியாக வரும். இப்போ இதையும் அப்படியே மாவில் நல்லா டிப் பண்ணி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ஈவினிங் டைமில் டீ காஃபியோட இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரெண்டு மூணுன்னு கேட்டு எக்ஸ்ட்ரா வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு சுட சுட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இப்போ ஒன்றை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உள்ளே நம்ம சேர்த்த மசாலா, வெங்காயம், கேரட், வெஜிடேபிளோட ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த டிஃப்ரெண்ட்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.